அவனே ஒருவர்
ஒரு வழியாக நம்ம ஊருக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே முத முதல்ல வந்து யாரையுமே இங்கே வந்து பர்மிஷன் வாங்கி தான் இந்த வேலையை யார்கிட்டையும் பேசணும். அப்படி இருக்கும்போது பொன்னாரங்க பொன்னாரங்க தேவாலயம் அப்படின்ற தேவாலயம் இந்த ஊர் ஊருக்கு சென்டரில் இருக்குது.
ஏன் வச்சுருந்தாங்கன்னா பொன்னாரங்க தேவாலயம்
அங்கே வந்து நம்ம ஐயா வந்து பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
ஐயா சொந்த ஊர் வந்து புதுவையை பக்கத்தில். இப்போ இவங்கள்ட்ட வந்து இந்த கலாச்சாரம் இது எப்படி இந்த இந்த இடம் உருவாச்சு அப்படின்றத பற்றி நம்ம ஐயாட்ட கேட்க போகிறோம்.
ஆ ரைட், சொல்கிறேன் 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 அதான் வணக்கம் தான்.
ஆமாம், சொல்லுங்க ஐயா. வணக்கம் ஐயா.
அதாவது எங்கள் தாத்தா வேறு வியாபாரி, பெரிய நாடக நடிகர், சினிமா நடிகர், எல்லாம் சம்பாதிச்சு ஓ ஓஹோன்னு ஓடினார்.
ம். ஓகே. ம். ம்.
அவர் காலத்தில் எல்லாத்தையும் இழந்துட்டார்.
ம்.
காரணம் வச்சு எல்லாம் கடைசி வரலாம் உடம்பு நல்லா, எதுவுமே நமக்கு ச நிலையாக இருக்காது.
தெரியாது. ம்.
உடல், பணம், மன நிம்மதி, ஆரோக்கியம், எதுவுமே நிம்மதின்னு யாருமே சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியாது.
அவருக்கு அது மாதிரி ஆகி போனோடனே அவர் கையில் காசு இல்லாமல் நாங்கள் பார்த்து அவர் சமாளித்தோம்.
ம். ம்.
அவர் காலம் முடிஞ்சிச்சு. அப்புறம் படித்தது பூரா மதுரை,
ம்.
வேலை பார்த்தது பூரா கேரளா பார்டர் பதினஞ்சு வருஷம், ஆண்டிப்பட்டி, சின்னமனூர், பெரியகுளம்.
ம். ம். ம்.
பெரியகுளங்கிறது கொடைக்கானல் அடிவாரம், கொடைக்கானல் காடு கரெக்டாக அடியில் பதிமூணு வருஷம் அங்கே இருந்தேன்.
ம். ம். ம்.
அப்புறம் ஆண்டிப்பட்டி எல்லாம் சேர்த்து பதினஞ்சு வருஷம் இருந்தேன்.
ம்.
ஊர் அருமையான ஊர். தெய்வத்துக்கு அவங்க இப்போ எழுபத்தாறில் அவங்க பரலோகம் போயிட்டாங்க.
ம்.
போகிறது அவங்க ஞானிகளுக்கு எப்படின்னா, அவங்களுக்கு அவங்களாவே நினச்சோன்னா அவங்க கிளம்பிடலாம்.
ம்.
நம்மன்னா ஒரு உயிரை விடணும்னா ஏதாவது சொல்கிறாங்க, இப்போ சாராயத்தில் மாத்திரையை போட்டு முடிக்கலாம் முடிச்சு வச்சுறாங்கிறான்.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம வந்து வதை வதை உயிர் வந்து வதையும் வதைக்கும்.
ஆஹா. ம். ம்.
இறைவன் எடுக்கும்போது அந்த வதை எல்லாம் இருக்குது.
ஆமாம்.
அந்த காலம் முடியும் போது தான் அவங்க எடுப்பாங்க.
ம்.
அப்போ காலம் முடியும் முன்னால் அந்த உயிர் போகுதுன்னா அதுக்கு தண்ணி தாகம் இருக்கும், பசி இருக்கும், அது யாரையா பிடிக்கும்.
ம். ம். ம்.
அது போய் படுறோம் போகிறோம்னா அலையும்.
ம்.
அந்த உலகத்தில் காலம் காலம் முடியவரும் அலையும்.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
அப்போது சரி அதை விட்டுருவோம்.
ம்.
அப்போ நான் இங்கே வந்த உடனே என் வீட்டில் மெய்வழி சேர்ந்தவன்.
ம்.
அப்போது எனக்கு முதல்ல இதில் இஷ்டம் இல்லை.
ஓகே.
என்னமோ ஏதோ காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, நம்ம சம்பளம் ரொம்ப கம்மியாக வாங்குறோம், காட்டுக்குள்ளே போய் நம்ம சோறு இல்லைன்னா என்னடா செய்யுது.
ஆ. ம்.
மெய்வழி சே இஷ்டம்னா தான் வருவேன்.
அப்பெல்லாம் காடை ஃபுல்லாக காடாக இருந்துச்சு.
காடு தான் இது, ஊரமலை காடு.
இது ஃபுல்லாகவே. ஆ ஆ.
தெய்வம் வந்து இதெல்லாம் உருவாக்கி ஆலயமாக்கிட்டாங்க.
ஓகே ஓகே.
காடு தான் இது, காடு தான்.
ஆ, காடாக தான் இருந்துச்சு அது. ஆ.
இங்கே நார்த்தாமலை பக்கம்லாம் புலி சிங்கமெல்லாம் வரும்.
ஓ ஓ, ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக இருந்திருக்கு.
இங்கே ஃபாரஸ்ட் எப்போ சுற்றி ஃபாரஸ்ட் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போது தெய்வம் வந்து இங்கே மரங்கள்லாம் வச்சு தெய்வம் வச்சது.
ம்
அவ்வளோ தூரத்துக்கு இது வைக்கும்போது என்ன இப்போது காட்டில் இங்கே ஒரு ஞானம் உண்டாக வேண்டிய அவசியம் என்ன,
ம் ம்
ஒரு யோசனை வரும்ல. அப்போ காடு தான் வந்து ஒரு இத்தனை மரங்கள், ஆக்சிஜன் எல்லாமே தேகத்துக்கு இங்கே ஆரோக்கியம் இருக்குது.
ம் ம்
ஒரு ஒரு மரத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா ஆக்சிஜன் வருது.
ம்
இங்கே இருபது லட்சம் ரூபா ஆக்சிஜன் இங்கே இருக்குது.
இருக்கு. ஆமாம்.
இங்கே ஒரு மணி நேரம் வந்துட்டு போனோம்னா தெம்பு தனியாக இருக்குது.
ம். இது வெளியே இருந்து உள்ள அங்கே உள்ள வாழ்க்கை வேற, இங்கே உள்ள என்றாகும் போது ஒரு வகையான ஃபீல் நல்லா இருக்கு.
இது வாழ்க்கை எளிய வாழ்க்கை.
எளிய வாழ்க்கை.
ஆனால் இப்போ இங்கே வந்து இப்போ தான் ஒரு பத்து வருஷமாக கரண்ட் இது சோலார் லைட்டு போட்டிருக்கோம்.
ஆ. ஓ, முன்னாடி சோலார் இல்லை.
அதுக்கு ம மண்ணெண்ணெய் விளக்கு தான்.
ஓஹோ ஓ. இப்போ மண்ணெண்ணெய் விளக்கு இருக்கா, பயன்படுத்துறாங்களா?
கவர்மெண்ட் இருக்குது, மண்ணெண்ணெய் கிடைக்கலையே, சோலார் விளக்கு அதெல்லாம் வச்சுருக்கான்.
ஆ. ஓ, கிடைக்கல, அதனால சோலார் வச்சிருக்காங்க. ஏன் வந்து கரண்ட் பயன்படுத்தாம இருக்காங்க?
ஏன்னா கவர்மெண்ட்டோட தலையீடே வேண்டாம் வேண்டாம், நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம்.
அது ஏன்? ஓ, வேணான்ட்டு இருக்கீங்க. நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகே. ஆஹா.
ஏதோ ரேஷன் கார்டு ஒன்று ரெண்டு வச்சுருக்கோம், வாங்கிக்கிறோம்.
ஓகே ஓகே. அதில் அரிசி வெளியே வாங்குறீங்க? வெளியே வாங்கிக்கிறீங்க.
ரேஷன் கார்டு நம்ம சாலைக்குள்ளே இருக்குது.
அப்போ வெளி உலகத்தை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க?
எல்லாம் இங்கே பெரிய ஆள்லாம் இங்கே இருக்குது,
ஓ, பெரிய பெரிய எது எது மாதிரி எது மாதிரி ஆளுங்களாம் இருக்காங்க?
எல்லாம் இருக்காங்க.
ஆஹா.
இங்கே வந்து சும்மா படிக்காத ஆள் கிடையாது, படிக்காத ஆள் இருக்காங்க.
யாருமே இல்லை. ஆ. ம்
இப்போ நான்லாம் சுமாராக படித்தவன் தான்.
ம் ம்
என்னை காட்டிலும் படித்த ஆள்லாம் டிகிரி வாங்கின ஆள் எல்லாத்துலேயும் பெரிய பெரிய இருபத்தாறு எழுத்து இங்கிலீஷில் இருபத்தோரு எழுத்து டிகிரி வாங்கின ஆள்லாம் இருக்குது, இருக்காங்க.
ம் ம். இருக்காங்க. ஓகே ஓகே. ஆ ஆ.
அவர் வந்து இங்கே தெய்வத்தில் தோற்றதுனால தான் சேர்ந்தார்.
இங்கே வந்து சேர்ந்துருக்காப்புல. Okay okay.
இருபத்தாறு இடத்துல அதை சொல்லி ரொம்ப சிரிப்பாக இருக்கும்.
ஆஹா. ஆஹா.
இருபத்தாறு இடத்துல இருபத்தோரு எழுத்து டிகிரி வாங்கியிருக்கார்.
ஆஹா.
எனக்கு எல்லாம் தெரியும். அப்படியா, எல்லாம் தெரியுமா?
ஆ. ஓகே.
தெரியாத ஒன்றுமே இல்லை. ஆமாம், சரிடா, புண்ணியத்துக்கு என்னடா இங்கிலீஷ்னு கேட்டாங்க.
ம். ஆ. ஆஹா.
அவர் கால் மணி நேரம் யோசனை பண்ணிட்டு கண்ணை தண்ணி வந்துருச்சு.
ஓஹோ.
புண்ணியத்துக்கு இங்கிலீஷில் ஒன்றுமே கிடையாது.
என்ன என்ன வார்த்தை?
புண்ணியம்
புண்ணியம். ஓகே. ஆஹா.
புண்ணியத்துக்கு இங்கிலீஷே இல்லை.
ம்.
அந்த பாஷையை இருபத்தோரு எழுத்து கற்றுருக்கே, என்னடா லாபம், போட முட்டா போல.
ம். <laughs> ஆ, ஆ.
இருபத்தேழு எழுத்து வாங்கிறவங்களா முட்டா பேருட்டாங்க.
ம்.
அவர் ஆமான்ட்டார்.
ம், ம், ம்.
இருபத்தோரு எழுத்து வாங்கினவர் ஆமாம் நான் முட்டா பையன் தான்.
ம்ஹ்ம். ஆ, ஆ.
புண்ணியத்துக்கு இங்கிலீஷ், பாவத்துக்கு சீன்.
தெரியல. ஆமா. சின்ன ஆமா.
புண்ணியத்துக்கு என்னடா கேட்டோம்னு தெரியல.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போது என்னை மன்னிச்சுங்க, நான் பெரிய அறிவாளி நினச்சேன், உங்கள்கிட்ட உள்ள அறிவு எனக்கு இல்லைங்கிறது இப்போ தான் தெரியுது அப்படின்னு.
ம்ஹ்ம். யோசிச்சீங்க. ஆ. ம்ஹ்ம்.
அப்புறம் அவரே பிரசிடெண்ட்டாக கொஞ்ச நாள் இருந்தார்.
ம்ஹ்ம்.
அப்புறம் இன்னொருத்தர் வந்தார்,
ம்.
காட் is நோவேர்னார்.
ம்ஹ்ம்.
அப்படியா
ஓ!
எழுதுறா,
ம்.
காட் is nowhere எழுதுனார்.
ஆ.
நாலு எழுத்த மூணு எழுத்து நோவேருங்கிறா, நாலு எழுத்தோட ஒரு எழுத்தை தள்ளுறாங்க.
ஆ. ஓகே. நோ வேற.
Now here
ah now here. ஆமா.
என்னடா சொல்கிறேன் நான்,
ஆஹ.
ஈவெரா கட்சியான அவன் என் மாப்பிள்ளை தான்டா.
ம். ஓஹோ!
மாப்பிள்ளை என்ன சொன்னான்? கல்லில் தெய்வம் இல்லைன்னு சொன்னான்.
ஆமா.
எங்கே இருக்குன்னு சொன்னானான்னு கேட்டாங்க.
அது சொல்லல.
நட்டகல்லும் பேசுவோம், நாதன் ஒன்றில் இருக்கு.
ஆஹ. ஆஹ. Yes, yes.
நாதன்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்கு.
நம்மட்ட தான் இருக்கு. ஆமா.
ஓங்காரமாய் விளங்கும் நாதம், அந்த ஓங்காரம் தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த ஓங்கார துவனியான கபாலம்.
ம்ஹ்ம்.
அந்த ஓங்காரம் இல்லைன்னா மனுஷனுக்கு இல்லை.
இல்ல. ஆ.
அப்போது அவங்க அந்த ஜீவனுக்கு அவங்க வேலை பார்க்குறாங்க.
ம்ஹ்ம்.
ஜீவன்கிறது சின்னது, அதுதான் நம்மளை ஆட்சி பண்ணுது.
ம். நம்ம ஆட்சி பண்ணுது. ம்ஹ்ம்.
நம்மளோட ஜீவன்கிறது ஆட்சி பண்ணுது.
ம்ஹ்ம்.
அந்த ஜீவன் நம்மளை விட்டு போச்சுன்னா நம்ம உடம்பு மாறுது, இடம் மாறுது, மரியாதை மாறுது, எல்லாம் மாறுச்சு.
போச்சுன்னா அவ்வளோதான். ஆஹ. ஆமா. ஆமா. ம்ஹ்ம்.
அப்போ ஜீவனுக்கு என்னடா செஞ்சேன்னு கேட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஜீவனுக்கு நீ என்ன பண்ணேன்னு கேட்டாங்க.
ம்ஹ்ம்.
அது வழக்க பாடுபட முடியுமா?
ம்ஹ்ம்.
தெரியாது.
தெரியாது.
எங்கே இருக்குன்னு தெரியலையே, அப்புறம் எப்படி வளர்க்குறது?
ஆஹ. ஆமா.
அப்போ இங்கே வந்துட்டு போ.
ம்ஹ்ம்.
நான் வந்து எல்லா கடவுளையும் பார்த்தேன், அல்லாவை தவிர எல்லா கடவுளையும் பார்க்குறேன்.
பார்ப்பீங்க.
கிருஷ்ணபான் என் பக்கத்துலேயே உட்காந்துருந்தார்.
Okay, okay.
இதெல்லாம் நடக்கிறக்கூடிய காரியம் இல்லை.
இல்ல.
அப்போது யாரும் தெரியல எனக்கு.
ம்ஹ்ம்.
என் பக்கத்தில் உட்காந்தவன்னா யாரும் தெரியலையே. இல்லை என்னடா என்ன தெரியலையாடா?
ம். ம்.
தெரியல தெய்வம்.
ம்.
டேய் அதனால தான் கிருஷ்ணபகவான்
ம்ஹ்ம்.
முதல்ல என்னை மன்னிச்சுங்க.
ம்.
ஆ எதுக்கடா மன்னிங்க? நீ கிருஷ்ணபகவான் தெரியாத குருடனாக இருந்திருக்கேன் இவ்வளோ நாள்.
ம். ம்ஹ்ம்.
கிருஷ்ணபகவான் தெரிஞ்சிருந்தா எனக்கு கும்பிட உங்களை கும்பிட்டுருப்பேன்ல, உங்களுக்கு பணிவிடை செய்யலை.
ம்ஹ்ம். ம்.
நீங்கள் படுத்து நான் தான் உங்களுக்கு பணிவிடை செய்யணும், ஒன்றும் செய்யலையா, மன்னிச்சுங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மன்னிக்க வேணாம்னா தெரிஞ்சிட்டே இல்லை.
ம்.
அவன் இயேசு கிறிஸ்துவை பார்க்குறேன்.
ம்.
இயேசு கிறிஸ்து எல்லா கடவுளையும் நான் பார்க்குறேன்.
ம்ஹ்ம்.
அப்போ கடவுளை எப்படி பார்க்குறது?
ம். எப்படி பார்க்குறது?
ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா.
கடவுளுங்கிறது நம்மளுடைய கடத்துக்குள்ளே இருக்காங்க இருக்காங்க அவங்க உடம்புக்குள்ளே இருக்காங்கன்னு சொன்னால் போதுமா?
ஆமா. உ உடம்புக்குள்ள இருக்கிறோம். ம், ம். அது எப்படி உணர்றது?
நம்ம உடலுக்குள்ளே இருக்காங்க தெரிஞ்சு வச்சு எப்படி பார்க்கறது?
ம்ஹ்ம். ஆமா. அடுத்தவனுக்கு உதவி பண்ற மூலமா அது மாரியா?
அப்போது இது இதுக்கு அதுக்கு தான் அவங்க வந்தாங்க.
ஆஹா.
அவங்க நம்ம மேல் உடலோடு வந்து நமக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு, இப்போ எனக்கு நான் தீட்சையெல்லாம் வாங்கலை, இப்போ அவங்க உருவத்தை வானத்தில் அவங்க தலையடிச்சது, பூமியில் அவங்க கால் அடிச்சது, அவ்வளோ பெரிய உருவத்தை பார்த்தேன்.
ஓகே, ஓகே. ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓஹோ!
அப்புறம் ஒரு நாள் பசிப்பாடு போட்டிருக்காங்க அவங்களுக்கு, ஒரு டம்ளர் தண்ணி எடுக்கிறாங்க, தண்ணியை பார்க்குறாங்க, அந்த ஒரு டம்ளர் தண்ணிக்குள்ளே அவங்க உட்காந்துருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். உட்கார்ந்துருக்காங்க. ஆ.
அப்போது அணுவிற்கு அணுவாய் அண்ட பிரம்மாண்டமாய்
ம். ம்ஹ்ம்.
நினைவிற்பதில் நாதமே உடலில்.
ம்ஹ்ம்.
நாதம் இல்லைன்னா உடம்புல ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்ல.
நாதம் விந்து கலாதி நமோ நமோ.
ம்ஹ்ம்.
யார் பாடுறா? அருணகிரிநாதர் பாடுறார்.
ம்ஹ்ம்.
நாதம் விந்து கலாதி நமோ நமோ.
ம்.
நாதம் விந்து சேர்த்து தான் நம்ம பிறக்கிறோம்.
ம்ஹ்ம். இதுல இந்த இங்க இந்த விஷயங்கள்லாம் பேசுறீங்கல்ல, பேசும்போது நீங்க ரெண்டு வகையான தலப்பு கட்டியிருக்காங்க.
ஆ ஆ
ஒண்ணு வெள்ள கலர், இன்னொன்னு ஆரஞ்சு கலர்.
ஆ ரைட்.
இதுக்கு என்ன அர்த்தம்? வெள்ளைக்கு என்ன அர்த்தம்?
அதாவது சொல்கிறேன், அதாவது வெள்ளை சிவப்பு தலை பார்க்கறது இறைவனுடைய பாதத்தை பார்க்கறது பார்த்துருக்காங்க.
ஆ. ம். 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 அவங்களாம் பார்த்துருக்காங்க. ஓ!
ஆ சொல்கிறேன், ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
ஆ.
அடுத்தது அவங்க அவங்க யாருங்கிறத வேதத்தின் மூலமாக அவங்களுக்கு விளக்கியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
நான் வந்து எனக்கு வேதத்தின் மூலமாக நூலை படித்தா அவங்க யாரும் தெரிஞ்சேன்.
ம். ஓ! நூல படிச்சுட்டு. ஆமா.
நூலை படித்து ஆனால் அவங்களுக்கு மேலே நான் வாங்கியிருக்கேன், அது சொல்ல மாட்டேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சொன்னோம்னா நீ யார்ரா, நாங்கள் சிவப்பு பார்க்குறோம், நீ வெள்ளத்தில் பார்க்குற அப்படின்னு சண்டை போடுறாங்க.
ம். ம்ஹ்ம். ஸோ இங்க வந்து பெரியவங்க, சின்னவங்கன்னா இந்த தலப்பாக்கட்டுல தான் இருக்கு. இதுல பணக்காரன், ஏழை ஏழை அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
பெரியவங்க பணக்காரன் ஏழைங்கிறது சொல்கிறேன், பணக்காரன் ஏழைங்கிறது யாருக்கு, எதுக்கு?
சமத்துவமா இருப்பாங்க. ஆ. ம்.
ஒரு ஒரு கேள்வி.
அது வேஸ்ட்டு தான். ம்.
இந்த உடலுக்கு, உடல் சதை எலும்பு தோலுக்கு தான்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஜீவனுக்கு பணக்காரன் இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்ல.
ஆச்சாரியர்கள் இருக்காங்க, நாயன்மார்கள் இருக்காங்க.
ம். ம்.
கோயிலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோமண கந்தையை வச்சுட்டு இடுப்பு துண்டோட இருக்காங்க.
ம். ம்.
அப்போ அவர்கள் உயர்ந்தவர்களா நம்ம உயர்ந்தவர்களா? அவர்கள் உயர்ந்தவர்களா நம்ம உயர்ந்தவர்களா?
அவங்க கடவுள நம்ம தான் உயர்ந்தவங்க.
நம்ம தான் தாழ்ந்தவங்க.
அது ஆமா.
அவங்க ஏன் உயர்ந்தவங்கன்னா உலக காரியங்களை விட்டுட்டு அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஞானத்தை ஞானத்தை நோக்கி போய் பலன் அடைஞ்சிட்டாங்க.
அவங்க உயர்ந்தவங்க. ஆமா. ஞானத்த நோக்கி போயிட்டு இருந்தாங்க. ம். ம். ஆமா.
விளையாட்டில் தெய்வம் அப்படித்தான் அடைஞ்சாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
தெய்வம் நெல் வியாபாரம் பண்ணி எல்லாம் பண்ணி, இவரோட அப்பாவோட நெல் வியாபாரம் பண்ணி எல்லாம் தரவும் பண்ணி, அவங்களுக்கு பாட்டையர் வந்தோடனே அப்பா அவங்களுக்கு என்ன வியாதி இருக்குங்கன்னு தெய்வத்திட்ட சொன்னோன்னா ஆமாம், உடனே அவங்க கூட இப்போ இருபத்தி ரெண்டு வருஷம் தெய்வம் இருந்து எல்லா வரங்களும் பெற்றாங்க.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
தெய்வத்தின் அதிசயங்கள்லாம் பெரிய அதிசயம்.
ம்ஹ்ம்.
வானத்தில் நடக்கிறதெல்லாம் நான் பார்த்தேன்.
பார்த்துருக்கீங்க. ஆ.
அந்த இடத்துல நடக்கிறாங்க.
ஆஹா.
அப்போது
அ.
எப்படி நடக்க முடிஞ்சுது?
ம்.
அவங்க மனித உடல்லாம் இருக்காங்கன்னா அவங்க குருவான அந்த வித்தியை கற்றுக் கொடுக்குறாங்க.
ஓஹோ! Okay, okay, okay. அது மாரிலாம் அங்க இருக்காங்களா? அது மாரி உணர்றவங்க பார்த்து ஆ.
ஆ சொல்கிறேன், உன் மனசு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தீட்சை நடக்கும்.
ம். எஸ். ஆமா. எண்ணம் போல் வாழ்க்கை.
அவ மனசு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும்.
ஆஹா. ம். கண்டிப்பா. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல.
அவரவர் உருவத்தில் அதிக தெளிவுபடுத்தி பிரதிபிம்பமாக காட்டும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
என் என் மனசு எப்படி இறைவனை நோக்கி பா நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும்.
ம். ம்ஹ்ம். நம்முடைய பிரபஞ்சங்கள் அது மாதிரி திறக்கப்படும்.
இப்போ என் ஒய்ஃபுக்கு என்னை காட்ட உயர்படி கூட, ஆனால் எனக்கு தெரிஞ்ச காட்சி அவளுக்கு கிடைக்கல.
ம். ம்ஹ்ம். கிடைக்கல. Okay, okay.
என்ன நடக்க போகுதுன்னா சொல்லிடுறாங்க.
ம்ஹ்ம்.
எனக்கு என்ன நடக்க போகுது, அவளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிடுறாங்க.
ஆஹா.
அவளுக்கு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
காரணம் என்னென்னா, அவளுக்கு இவ்வுலகத்தை காட்ட வெளி உலக ஆசை நிறைய இருக்குது.
ஆ. நெறையா இருக்கு. ஸோ ஆசையில தொறந்து தான் இங்க இருக்கணும்.
ஆசையை வந்து துறக்க முடியாது.
ஆஹா.
ஓரளவு ஞானத்தில் இப்போ ஒட்டி இருக்கணும்.
ம்ஹ்ம். ஆமா.
இப்போ குழந்தை வருது, பாசத்தோடு வருது, அது பாசம்.
ஆ. ஆஹா.
அது அதே மாதிரி இறைவன்ட்டு அந்த பாசத்தை நம்ம காமிக்கணும்.
காமிக்கணும்.
அது எப்படி காமிக்கிறது? அந்த நேரத்தில் வணக்கத்துக்கு வர்றது.
வணக்கம் சொல்லணும். அப் ம்.
இப்போ நீ வரேன்னா நான் எல்லா தெய்வத்தை பற்றி பேசணும்.
ஆமா.
நீ போயா, நானே பசியோடு இருக்கேன் அப்படின்னு போயிடுவேன்.
ஓகே, ஓகே. ஆமா.
ஓ சரி சார் நான் வர்றேன்.
ஆ. ம்ஹ்ம்.
ஆனால் அது முக்கியம் இல்லை.
ம்ஹ்ம்.
பசிக்கு அவங்க உணவு கொடுத்துருவாங்க.
ஆமா.
இப்போ எனக்கு பசிக்குதுன்னு நினச்சிருப்பேன், வாழைப்பழம் அந்தரமாக வரும்,
ம்ஹ்ம். ம்.
அந்தரமாக வரும்.
ஓஹோ!
வாங்கி தரடா வந்திருக்கு, எனக்கு வருது.
அது மாரிலாம் வந்திருக்காய்ங்க. ஓஹோஹோ!
என் ஒய்ஃபுக்கு வராது.
ஆ, ஆ.
அப்போ நான் இப்போ ஹார்மோனியம்லாம் கற்று வாசிப்பேன்.
ம்.
எண்பது எழுபது ஸ்டூடெண்ட் எனக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
ஒரு நாள் கூட ஒரு வாத்தியார்ட்ட கூட நான் போய் ஹார்மோனியம் கற்றதில்லை, நானே கற்றுக்கிட்டேன்.
நீங்களே கத்துக்கிட்டீங்க. ஓஹோ!
அப்போ எங்கேருந்து எனக்கு அறிவு வந்துச்சு?
Okay, okay.
எங்கேருந்து அறிவு வந்துச்சு? இறைவன்.
இறைவன்ல இருந்து.
ஒன்றுமில்லை.
ம்.
ஹிந்தி பாட்டு ஐம்பது பாட்டு தெரியும், இங்கிலீஷ் பாட்டு மூணு மூணு பாட்டு தெரியும், மலையாள பாட்டு நாலு பாட்டு தெரியும், எல்லாமே அவன் கேட்டு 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 பிக்கப் பண்ணேன்.
ம். ஆஹஹ.
ஒரே வரி சொன்னாங்க,
ம்.
இதெல்லாம் ஜீவனுக்கு ஆகாது.
ம்.
ஜீவனுக்குள்ள பாட்டு ஏன் பாட, ஏன்டா என் பாட்டை பாடல?
ம்.
பாடிடுறேன் தேவன், நான் மனப்பாடம் பண்ணிட்டேன், போடலாம் போடுறான்.
ம்ஹ்ம்.
இது வாசிக்கிறேன்.
ம்ஹ்ம்.
இவ்வளோ பெரிய பொட்டியாக இருக்குது, தொட்டதே இல்லைன்னு தொடுறா வாசிடா.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
நான் நம்பலை.
ம்ஹ்ம்.
பார்த்து தொட்டால் ஈஸி, இதில் சுதி எடுக்க முடியுதுங்கிறது எனக்கு தெரியாது.
தெரியாது. ஆ.
ஒரு வருஷம் நானே ட்ரைனிங் எடுத்தேன்.
ம்ஹ்ம்.
ஒரு வருஷம் எடுத்து எல்லா பாட்டும் வாசிச்சேன். எல்லோரும் எப்படி ஸ்மூத்தாக வாசிக்கிறீங்க? நான் ஏற்கனவே ஏழு ஏழோ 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 பதினாறு பட்டன், ஏழேலோ ஏழேலேலோ ஒம்பது பட்டன்.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
அப்போ பதினாறு பட்டன் வாசிச்சவனுக்கு ஒம்பது பட்டன் ஈஸியாக இருக்குமா?
ஆமாமா.
அப்போது அந்த பாட்டுகள் பூராமே தெய்வ பாட்டு பூரா ஒரு வருஷத்தில் நானே போட்டேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எல்லோரும் நல்லா வாசிக்கிறீங்களா, எனக்கு சொல்லிக் கொடு, உனக்கு சொல்லிக் கொடுண்ணா. எனக்கு வழி தெரியலையே, இல்லை குருட்டு பையன் நடந்த மாதிரி நடந்துகிட்ருக்கேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
குருடை நடந்தால் என்ன பண்ணுவான், கம்பு ஓடிக்கிட்டு பிடிப்பான்.
ஆமா.
எனக்கு வழி தெரிஞ்சப்பறம் சொல்லு. ஒரு ஆள் அதுக்கும் வழி சொல்கிறார்.
ம்ஹ்ம்.
என் பொண்ணுக்கு எனக்கு வழி சொல்லுங்கன்னாரு.
ம்ஹ்ம்.
வாசிக்கிறேன், எனக்கு வழி தெரியல, ஒன்றும் இல்லை, ஏபிசிடி மேலே கீழே ஒன்று ரெண்டு வாசிக்கலாம்.
ம்ஹ்ம்.
அந்த மெத்தடை தான் சொல்லிக் கொடுத்தேன். எழுபது ஸ்டூடெண்ட் எழுபது ஸ்டூடெண்ட் சொல்லிக் கொடுத்தேன்.
ஓகே, ஓகே.
அப்போ எங்கேருந்து அறிவு வந்துச்சு? அவர்கள் ஆளுகள் ஆளுகளை ஏவி விடுறாங்க.
ம்ஹ்ம். இப்ப இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து வெவ்வேறு மதத்த சார்ந்தவங்களா?
ஆமாம், மதம்ங்கிறது எதுக்காக மதம் வச்சுருக்காங்க தெரியணும்ல.
ஒரே மதத்த இல்லவங்க. ஆ.
ஒரு மதம்ங்கிறது ஆன்மா வந்து ஒரு சா இதுக்கு சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக தான் மதம்.
ஆ. ம். ம்.
இங்கே பூரா என்ன பண்ணுறான், இந்த சோத்து தின்றது, இது இந்த நல்லா திங்க வேண்டியது, படுக்க வேண்டியது, கூத்தாட்டம் ஆட வேண்டியது, மதத்தை அதான் வச்சுருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆன்மீக திரு திருவாதிரை ஒருவாக்களி, ஒருவாக்களின்னா ஒரு வா களியை திங்கிறான், இல்லை ஒரு வாக்களி.
ம். ம். ம்ஹ்ம்.
இப்படி ஒன்று ஒன்று அவங்க பிரித்து பிரித்து பேசுனதுனால எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு.
ம்ஹ்ம்.
அவங்க பேசுனதுனால நாங்கள் பேசுகிறோம்.
ம்ஹ்ம்.
நாங்களாக எங்கள் அறிவில் ஒன்று நாங்கள் பேசுகிற மாதிரி நாங்கள் பேசக்கூடாது, அவங்க பேசுகிறது தான்.
ம்ஹ்ம்.
அப்போது இது என்னடா இதுன்னா, எதுக்காக ஒரு மதம் வேணும்? எல்லாரும் ஒரு நாளைக்கு சொர்க்கத்துக்கு போகணுங்கிறது ஆத்திரப்படணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எல்லோரும் ஒரு நாள் அந்த உடலை விட போகிறோம். உடலை போகும்போது நேர் பஸ்ஸுக்கு போகும்போது எத்தனை பஸ்ஸு வருது, நம்ம ஊர் பஸ் எதுன்னு தேடுறோம்.
ம்ஹ்ம். ஆமா.
நம்ம ஊர் பஸ்ஸில் ஏறி உட்காந்தா தான் நம்ம ஊர் போக முடியும்.
ஆமா.
ஏதாவது பஸ்ஸில் ஏறி உட்காந்தா ஏன்டா இறங்கி ஏறுன, இந்த ஊர் பேர் சொன்ன ஏன்டா ஏறுன, இறங்குடா.
போக முடியாதுல்ல. ம். ம்ஹ்ம்.
அப்போ சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அதுக்காக வந்திருக்காங்க.
இங்க வந்திருக்காங்க. இங்க வந்து இது சிலைகள்லாம் உள்ள இருக்கா? சிலை?
சிலைகள் பூராவுமே நம்ம உண்டாக்கிறது தான்.
ஆ. நம்ம உண்டாக்குனது. ஆ.
சிலைகள் எதுவுமே நம்ம அதை உண்டாக்கலை.
ம்ஹ்ம்.
அப்போது நம்ம உண்டாக்குறதுல என்னடா இருக்குன்னு திருப்பி கேட்டாங்க.
ம்ஹ்ம்.
தெய்வம் கேட்டாங்க.
ம்ஹ்ம்.
எனக்கு ஒன்றும் புரியல.
ம்ஹ்ம்.
அப்போது தெய்வம் எங்கே இருக்குது? ஒரு கேள்வி வரும்ல.
ஆமா.
தெய்வம் ஆவி ரூபத்தில் இருக்குது, நமக்குள்ளே இருக்குது, நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கு.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அது எப்படி பார்க்கறது?
ம்ஹ்ம்.
ஒரு கேள்வி வரும்ல.
ஆமா.
அதை அதுக்கு தான் ஞானிகள் வர்றாங்க.
இங்க வர்றாங்க.
அந்த ஞானிகள்கிட்ட வந்து தீட்சைகள்லாம் போய் எனக்கு எல்லா தெய்வத்தையும் பார்த்தேன், அல்லாஹ் ஒன்று தான் பார்க்கல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அல்லாஹ்விட்ட கேட்குறேன், நான் இந்த உலகத்தை விட்டு போகும்போது தான் பார்க்க முடியுமா, இல்லை உலகத்தில் இருக்கும்போது பார்க்க முடியுமா?
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
உங்களை பார்க்கணுங்கிற ஆசையாக இருக்குது. குரான் படி எல்லாம் படிக்கலாம்.
ம்ஹ்ஹ்ம்.
தெய்வம் வந்து எங்கே நம்மளை காப்பாற்றிருக்காங்க.
ம்
அப்போ அந்த பரபிரம்மங்கிறது நம்ம அதை பார்க்கலாம்.
ம்
ஞானிகள் ஞானிகள் தான் உலகத்தில் உள்ள போகிறான் டூப்ளிகேட்.
ம்
அவங்க பூரா திட்டமிட்டு ஒரு காசை பிடிக்கிட்டு போயிடுறான்.
ம்
அது இருக்கக்கூடாது. நீங்களாக ஒரு ஞானிகள்கிட்ட வந்து அவங்களுடைய பேரில் வந்து வந்து போயிட்டுருங்க.
ம் ம்.
உங்கள் அறிவே பிரகாசமாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாம் வரும், எல்லாம் கிடைக்கும்.
ம்.
உங்கள் ஆஃபீஸ் வேலையை இது எல்லாமே டாப்பாக முடிப்பீங்க.
ம்
என்னடா இது? முந்தி உள்ள அறிவு நமக்கு இல்லையே.
ம்
நான் ஒரு ஆஃபீஸ் வேலையை மாட்டேன். நான் ரெண்டு ஆஃபீஸ் வேலையை பார்த்தேன்.
ம் ம்
ரெண்டு ஆஃபீஸ் வேலையை பார்த்தேன்.
ம்.